இளமை பருவம் அப்படின்னா கல்வி கற்கும் பருவம். அப்புறம் இளமை பருவத்தில் தான் துடிப்பான முறையில் இறை வணக்கத்தில் ஈடுபட உடம்பு ஒத்துழைப்பு வழங்கக்கூடிய பருவம். இறைவனின் நிழலை தவிர வேறு நிழலே இல்லாத மறுமை நாளில் அல்லாஹு தாலா அவனுடைய நிழலை ஏழு பேருக்கு கொடுக்குறான். அவர்களில் ஒருவர் வந்து அல்லாஹுவின் வணக்க வழிபாடுகளில் ஊறிய இளைஞர் அப்படின்னு ரசுல்லாஹ் வந்து சொல்கிறாங்க. அப்புறம் வந்து அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க இளமையும் முதுமையும் பற்றி சொல்கிறாங்க. இளமை என்பது உழைக்கும் பருவம், இளமை என்பது நினைவாற்றல் மிக்க பருவம், இளமை என்பது எதையும் சாதிக்கும் பருவம் அப்படின்னு சொல்கிறாங்க. முதுமையை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னா, முதுமை என்பது பயம், முதுமை என்பது பலவீனம், முதுமை என்பது மறதி, முதுமை என்பது சோர்வு, முதுமை என்பது இயலாமை ஆகியவற்றை கொண்ட பருவம்தான் இந்த முதுமை பருவம் அப்படின்னு அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்கிறாங்க. அதனால் முதுமை வர்றதுக்கு முன்னாடியே நம்ம வந்து இளமையில் என்னென்ன கற்கணுமோ அது எல்லாமே கற்றுக்கணும், அதிகமான நன்மைகள் சேர்த்துக்கணும். அல்லாஹு தாலா நமக்கு கிருபையை செய்யணும். ஆமீன்.